அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Gramiya Paaledu nine point zero சாஃப்ட்வேரில் விற்பனை விலை அப்படிங்கிறத செட் பண்ணுறது எப்படிங்கிறத ஃபஸ்ட் இன்றைக்கி பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு மெனுவில் கொள்முதல் அமைப்புகளுக்குள்ள விற்பனை விலை அப்படிங்கிறதுல உள்ளே வரணும். இதில் வந்தோன்னே இதில் என்ன பண்ணணும், கலெக்ஷன் சென்டர் அப்படிங்கிற இடத்துல அனைத்தும்னு கொடுத்துக்குங்க. அப்போ இங்கே வந்து மேலே தேதி வந்து எந்த தேதியிலிருந்து ரேட்டு மாறணுமோ அந்த தேதி இங்கே கொடுத்துக்கணும். அதை நான் இப்போ வந்து மே ஒன்றுலேருந்து மாறணும்னு சொல்கிறேன் அப்படின்னா இங்கே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டு இங்கே நடுவில் இருக்க இந்த லிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே எதனுடைய ரேட்டு மாறுதோ அதை மட்டும் கொடுக்கணும். For example local sales C M அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தாறு ரூபாய் ஆகுது உள்ளூர் விற்பனை அப்படின்னா நான் நாற்பத்தாறுன்னு கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த லைனில் போய் கிளிக் பண்ணுங்கள். இப்போ எறும்பாலோட ரேட் மாறுதுன்னா லோக்கல் சேல்ஸ் பிஎம்னு இருக்கும், அதை கொடுத்துக்கிறேன். ஐம்பது அறுபது ரூபாய்னு கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து சாம்பிள் மில்கினுடைய ரேட் மாறுது அப்படின்னா சாம்பிள் மில்க்லேயே ரெண்டு இருக்குது. ஒன்று சாம்பிள் மில்க் சேல்ஸ், அதாவது லோக்கலில் விற்கிறீங்க அப்படின்னா அது முப்பது ரூபாய்னா முப்பது ரூபா, முப்பத்தஞ்சுனா முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் ஒரு மாதிரி இருக்கும், அது கொடுத்துக்கணும். லேக் லோக் சாரி சாம்பிள் மில்க் சேல்ஸுங்கிறத கொடுக்கணும், சாம்பிள் மில்க்குங்கிறத கொடுக்கணும். ரெண்டு ஒரே ரேட்டு தான், அதை கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் எஸ்எஸ் ஃப்ரீ மில்க்குன்னு ஒன்று இருக்கும். இந்த எஸ்எஸ் ஃப்ரீ மில்க்குங்கிறத கொடுக்கணும். எஸ்எஸ் ஃப்ரீ மில்க்னு என்னென்னா சொசைட்டி ஸ்டாஃப் ஃப்ரீ மில்க். அதில் வந்து இப்போ நீங்கள் சாம்பிள் மில்க்லேருந்து எடுக்கிறதா இருந்தால் ஃப்ரீ மில்க்கை ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன பண்ணணும், முப்பதுனே கொடுக்கணும். சாம்பிள் மில்கோட ரேட் கொடுக்கணும். நீங்கள் கேனில் இருந்து எடுக்கிறதா, நல்ல பால்லேருந்து எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நாற்பத்தாறுன்னு அந்த லோக்கல் சேல்ஸோட ரேட் என்னவோ அதையே கொடுக்கணும். அப்புறம் இன்னும் சில டிஸ்ட்ரிக்டில் எஸ்எஸ் ஃப்ரீ மில்க் மாதிரி யூஎஸ் ஃப்ரீ மில்க்னு ஒன்று இருக்குது, union staff free milk. So அதுக்கும் அதுக்கு என்ன ரேட்டோ நாற்பத்தாறுனா நாற்பத்தாறா சாரி முப்பதா முப்பத்தி ரெண்டா சம்திங் ஏதோ ரேட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னவோ அதை கொடுக்கணும். யூனியன் ஸ்டாஃப் யாராவது நம்ம சொசைட்டி ஏரியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ரேட்டுக்கு என்னென்னவோ அதெல்லாம் மட்டும் கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நான் இது இல்லை கொடுக்காம விட்டுறேன். கொடுத்துட்டு இப்போ நான் சேமிக்கங்கிற பட்டன் கொடுத்துட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று அஞ்சுலேருந்து எந்த ரேட்டுன்னு சொன்னோன்னா அந்த ரேட்டெல்லாம் இங்கே வந்திருக்கும். இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும், சங்கம் மையம் ஒன்று மையம் ரெண்டு மையம் மூணு எல்லாத்துக்குமே அந்த ரேட் செட் ஆயிரும். அனைத்தும்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணுறதுனால எல்லாமே இங்கே வந்துடும். இப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அனைத்து மையங்களுக்கும் அந்த ரேட்டுக்கு செட் ஆயிரும். இப்போ அடுத்து ஒன்று ஆறில் ஒரே ஒரு ரேட் மட்டும் மாறுது, லோக்கல் சேல்ஸ் சிஎம்மோட ரேட் மட்டும் மாறுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலான்னா இங்கே போய் ஒன்று ஆறுன்னு கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணணும், லோக்கல் சேல்ஸ் சிஎம்மோட ரேட்டு மற்ற ரேட்டெல்லாம் மாறல, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. உள்ளூர் விற்பனை பசும்பால் உள்ளூர் விற்பனை ரேட் மட்டும் நாற்பத்தாறுலேருந்து ஐம்பதுக்கு ஆகுதுன்னா ஐம்பது நான் கொடுத்துட்டு சேவ் மட்டும் கொடுத்தா போதும். இங்கே இருக்கிற எல்லாமே ஒவ்வொன்றையும் கொடுக்க வேண்டியதில்லை. முதல் முறை கொடுக்கும்போது மட்டும் தான் எல்லாமே கொடுக்கணும். அதுக்கப்புறம் எதனுடைய ரேட் மாறுதோ அதுகளை மட்டும் அந்த எந்த தேதியில் மாறுதுன்னு மட்டும் கொடுத்துட்டா போதும். மிச்சமெல்லாம் முன்னால் இருக்கிற தேதிகளுடைய இதையே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம ரேட்டை வந்து விற்பனை விலைகளை நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே இப்போ நான் ஒன்று அஞ்சுலேருந்து புது ரேட் மாற்றிருக்கேன். ஆனால் ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் கொள்முதலோ விற்பனை உள்ளூர் விற்பனைகளையோ எல்லாமே உள்ள ஃபீட் பண்ணியிருக்கோம். இப்போ உள்ள ஃபீட் பண்ணதுகளுடைய வேல்யூம் ஒன்று அஞ்சுலேருந்து எல்லாமே மாறணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு வந்து அது மாறுறது எப்படி மாற்றுறதுன்னா இதுக்குள்ளே இங்கிருந்துட்டே கண்ட்ரோல் ஐ கொடுத்தீங்கன்னா உங்க ஓப்பன் ஆகும். நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஒன்று அஞ்சுலேருந்து இன்னைக்கு வரைக்குமானது புது ரேட்டுகளை மாற்றுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ அது மட்டும் கொடுத்துட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இங்கே நான் ஒன்று அஞ்சுல கொள் கொள்முதல் போடாதனால இங்கே எதுவும் வரல. இப்போ இங்கே வந்து ஒன்று அஞ்சுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் சங்கம்னு கிளிக் பண்ணிக்கங்க, மாற்றுன்னு கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா உள்ளூர் விற்பனை விலைகள்லேருந்து எல்லாத்தையுமே மாற்றிக்கும். நீங்கள் மாற்றின புது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிக்கும். அது ஃபுல்லாக மா மாற்றுன்னு கொடுத்ததுக்கப்புறம் சரின்னு வர்றதுக்கப்புறம் இந்த மையம் ஒன்றுங்கிற மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கங்க, சங்கத்தை எடுத்து விட்டுட்டு திரும்ப ஒருக்கா மாற்று கொடுங்க. இப்போ இதில் இருக்கிற ஒவ்வொன்றும் தனித்தனியாக தனித்தனியாக இப்படி ரன் பண்ணணும். இப்படி ரன் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதுக்குள்ளே வந்துடும். இந்த மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம உள்ளூர் விற்பனை விலை, மாதிரி பால் விற்பனை விலை, ஒன்றிய சாரி இலவச பால் விற்பனை விலை, இதில் எல்லாத்தையுமே நம்ம இங்கே ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி மாற்றிக்க முடியும். நன்றி.